வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் என் வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முன்பு குஷ்புவை இப்போது ராதிகா அவர்களையும் கொச்சைப்படுத்தி பேசிய திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுகவில் உறுப்பினராக இருக்கார். மேடை பேச்சாளர் சொல்லிக்கிறாரு. எதிர்க்கட்சி தலைவர்கள், கவர்னர், குறிப்பாக திமுகவை யார் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அவர்கள் எல்லோரையும் ஆபாசமாக பேசுவது தான் இவருடைய வேலை. குறிப்பாக பெண்களை படு ஆபாசமாக பேசுபவர் தான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இவர் பேச்சை கேட்டு கைத்தட்டி ரசித்து கேட்குறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. கூட்டம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, மைக் இருந்தால் போதும் இவருக்கு. அவர் தனியாகவே பேசுவார். அவரை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்த்தவங்க யாராக இருந்தாலும் ஆபாசமாக பேசுவார். போன வருஷம் குஷ்பு அவர்களை படு ஆபாசமாக பேசினார். குஷ்பு உட்பட பல பேர் எதிர்ப்பு தெரிவித்ததால் அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டு கைது பண்ணாங்க. நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் திமுகவை ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்காரு. மன்னிப்பு கடிதம் கொடுத்து கட்சியில் சேர்ந்துட்டு தான் சொல்கிறாரு இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகு, நாங்கள் தண்டிக்கிற மாதிரி தண்டிக்கிறோம், நீ மறுபடியும் மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு கட்சியில் சேர்ந்துக்கோ, அப்படி தான் இருக்குது திமுகவுடைய செயல்பாடு. சரி, மன்னிப்பு கேட்டு வந்துட்டார். வந்த பிறகு நாகரிகமாக பேசணும் இல்லையா? மறுபடியும் ராதிகா அவர்களையும் சரத்குமார் அவர்களையும் கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு. இவருடைய பேச்சுக்கு ராதிகா அவர்கள் பதில் கொடுத்துருக்காங்க. ஏண்டா படுபாவி, ஜெயிலுக்கு போய் நீ திருந்த மாட்டியா? உன்னையெல்லாம் அந்த கட்சியில் வச்சிருக்காங்களே அவங்கள தான் குத்தம் சொல்லணும். இதில் வேற உனக்கு அந்த சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியோட பேர், உன்னை மாதிரி ஆட்களை எல்லாம் கடுமையாக தண்டிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. சவுக்கு சங்கர் காவல்துறையை சேர்ந்த பெண்களை தவறாக பேசினதால தானே சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க. சவுக்கு சங்கர் கைது பண்ணது சரின்னு தானே எல்லோரும் சொல்கிறாங்க. சவுக்கு சங்கர் ரெட்ஃபிக் சேனலில் பேசுனதுனால தானே ஃபெலிக்ஸையும் கைது செஞ்சாங்க. அதே மாதிரி தான் திமுக நிகழ்ச்சியில் சரத்குமாரையும் ராதிகாவையும் கொச்சைப்படுத்தி பேசுகிறாரு. இவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலை? திமுக நிகழ்ச்சியில் பேசுகிறாரு, திமுகவும் இதற்கு பொறுப்பு தானே. தவறு யார் செய்திருந்தாலும் அது தவறு தான். தவறு செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.